வதனமென திகழ் பரத கண்டமிது. தெக்கணமும் அது சிறந்த திராவிடனல் திரு.
மண்டலம் 14இன் மண்டல குழு தலைவர் பெருங்குடி திரு எஸ் வி ரவிச்சந்திரன் அவர்களை வருக வருக என்று பள்ளியின் சார்பாக வரவேற்கின்றோம். 186வது வட்ட மாமன்ற உறுப்பினர் திரு ஜே கே மணிகண்டன் அவர்களை நமது பள்ளியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். மற்றும் அனைத்து நிர்வாகிகள், ஊர் பெருமக்கள், மாநகராட்சி அலுவலர்கள், ஆசிரியர்.
மாமன்ற உறுப்பினர் அவர்களையும் நம் தலைமை ஆசிரியர் சிறப்பிக்கிறார்.
மற்றும் 186வது வட்ட மாமன்ற உறுப்பினர், மூத்த உறுப்பினர், வட்டக்கழகத்தின் செயலாளர் மதிப்புக்குரிய மணிகண்டன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ரகுபதி அவர்களே, லட்சுமணன் அவர்களே, பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களே, இருபால் ஆசிரியர் பெருமக்களே, கழகத் தோழர்களே, அதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக இந்த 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 நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள மாணவ மணிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இப்போ +1 படிக்கிறவங்களுக்கு தான் இந்த மிதி வண்டி கொடுக்குறோம் இல்லையாம்மா? இல்லையா? எல்லாரும் +1 தானே படிக்கிறீங்க? +1. இப்போ நாங்கள் வந்து அதாவது இப்போ நாங்கள் அரசியலுக்காக பேசலை, அரசியல் பேசினா உங்களுக்கு போர் அடிக்கும் இல்லையா? ஒன்று மட்டும் சொல்கிறேன், இந்த +1 படிக்கிறவங்க நல்லா படித்து வரணும். இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும். நீங்கள் என்னவா வர இருக்கிறீங்க? டாக்டராக வர இருக்கீங்களா, இன்ஜினியராக வர இருக்கீங்களா, ஐஏஎஸ்ஸாக வர இருக்கீங்களா, ஐபிஎஸ்ஸாக வர இருக்கீங்களா? அது எல்லாத்துக்கும் காரணமான இதான் உங்களுக்கு பேஸ். இதில் நீங்கள் எடுக்கிற மார்க்கு தான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கும்.
நல்ல மார்க் எடுத்து ஹையஸ்ட் மார்க் எடுத்துட்டு ஐஏஎஸ்ஸாக கூட போயிடலாம் நீங்கள். அது கம்மியாக எடுத்தீங்கன்னா ஐபிஎஸ் அது மாதிரிலாம் போகலாம். அதுக்கான அந்த தேர்வுகள்லாம் இருக்குது. அந்த தேர்வுலாம் எழுதி நீங்கள் பாஸ் ஆகணும் இல்லையா? அதுக்கப்புறம் டாக்டராக போகலாம். அதுக்கு நீட் எழுதி பாஸ் ஆகணும். இந்த மாதிரிலாம் உங்களுடைய எதிர்கால கனவுகள் இருக்கும். மாணவ மணிகளாகிய உங்களுக்கு கனவுகள் இருக்கும். உங்களுக்கு கனவுகள் இருக்குதோ இல்லையோ, உங்களுடைய பெற்றோர்களுக்கு கனவுகள் இருக்கும் இல்லையா? அந்த கனவு, பெற்றோரின் கனவுகளையும் உங்களை பயிற்றுவிக்கின்ற அந்த ஆசிரியர் பெருமக்களுடைய கனவுகளையும் நீங்கள் நிறைவேற்றணும்னா அதெல்லாம் விட உங்களுக்குன்னு கனவு இருக்கும். போலீஸாக வரணும், இல்லை டாக்டராக வரணும், இல்லை ஐஏஎஸ்ஸாக வரணும். அந்த கனவுகள்லாம் நிறைவேறணும்னா இப்போ நீங்கள் படிக்கிற படிப்பு தான். இப்போ படிக்காமல் இருந்துட்டு இல்லை இந்த டிவிலையோ இல்லை ஒரு உங்களோட எதிர்காலம் வந்து நன்றாக இருக்கும். இதுக்கு பட்டுக்கோட்டையாரின் பாடல் வரிகள் இருக்குது. இது கொஞ்சம் பழைய பாடல் வரிகளாக இருந்தாலும் கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்தவர்கள் தானும் கெட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல பொருளையெல்லாம் இல்லை அப்படின்றதெல்லாம் உணர்ந்து தான் பட்டுக்கோட்டையார் அந்த வரிகளை சொன்னார். நல்ல பொழுதையெல்லாம் தூக்கி ஐபிஎஸ் போகணுமா, டாக்டர் ஆகணுமா, வெளிநாடு போய் படிக்கணுமா, அது எல்லாத்துக்கும் நம்முடைய தமிழக முதல்வரின் அற்புதமான
மாணவர்களுக்கு வழங்கி சிறப்பிப்பார்கள்.